பாசிசத்தை வீழ்த்த வேண்டுமா? பஞ்சாப் ஹரியானா மக்களிடம் பாடம் கற்போம். ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, பஞ்சாபில் இன்னைக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது இன்னைக்கு பாசிஸ்டுகளை நாம் விரட்டி அடிப்பதற்கான வழியை நாம் கண் முன்னால் காட்டுகிறது அப்படிங்கிறது தான். இப்போ பிஜேபியினுடைய பிரச்சாரங்களுக்கும் பொதுக்கூட்டங்களுக்கும் பல இடங்களில் அனுமதி மறுக்கப்படுகிறது. பிஜேபிக்காரர்கள் பிரச்சாரம் பண்ணக்கூடிய இடங்கள் எல்லாம் போய் வந்து விவசாயிகள் தங்களோட கோரிக்கைகளை வந்து எழுப்புறாங்க, எங்களோட கோரிக்கையை வந்து நிறைவேற்று அப்படின்னு சொல்லி கோரிக்கைகளை எழுப்புறாங்க. இதே மாதிரி வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சாரம் பண்றதுக்கே வந்து எங்களுக்கு தேர்தல் ஆணையம் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துல வந்து பிஜேபிக்காரர்கள் மனு கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு அவல நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஹரியானாவில் நடந்த பொதுக்கூட்டத்துல எல்லாம் ஒரு நூற்றுக்கணக்கான பேர் வந்து கூட்டத்துல வந்து கவனிக்கிறாங்க. மற்ற அனைத்து சேர்களும் வந்து காலியாக கிடக்கு மோடி, பிரதமர் மோடி பேசக்கூடிய கூட்டத்துல. அப்ப இதையெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு ஹரியானா பஞ்சாப் மக்கள் வந்து இன்னைக்கு பாசிச பிஜேபி கும்பலுக்கு ஒரு சிம்ம சொப்பனமா திகழ்கிறார்கள். இது பாசிசத்தை வீழ்த்துவதற்கான முக்கியமான வழி. இப்ப நாங்க அதாவது வந்து பாசிச பிஜேபியை தேர்தலில் வீழ்த்துவது எப்படி அப்படின்னு ஒரு வெளியீடு கொண்டு வந்திருந்தோம். அந்த வெளியீட்டுல கூட வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மக்கள் எழுச்சியை கட்டியமைக்காம இன்னைக்கு இந்த பாசிச கும்பலை வீழ்த்த முடியாது அப்படிங்கிறதான் வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கு பஞ்சாப் தெள்ள தெளிவான உதாரணமா இருக்கு. ஏன் அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் போய் அவர்களை நிறுத்தி மக்களோட கோரிக்கைகள் எழுப்புனாங்க. அதான் நம்ம சொல்லியிருந்தோம், மக்களினுடைய கோரிக்கைகள் இன்னைக்கு ஜிஎஸ்டியை ரத்து பண்ணு, இதே மாதிரி வந்து நீட்டை ரத்து பண்ணு, பெட்ரோல் டீசல் விலையை வந்து குறை, இப்படி வந்து எல்லா விஷயங்களையுமே வந்து நாம் கோரிக்கைகளாக வந்து வச்சிருந்தோம். விவசாயிகளோட கோரிக்கை, தொழிலாளர்களினுடைய கோரிக்கை, இப்படிப்பட்ட கோரிக்கைகளை பாசிஸ்டுகளுக்கு எதிராக நம்ம எழுப்பணும். அந்த கோரிக்கைகள் நிறைவேறுவதற்காக நாம் உறுதியாக நிற்கணும் களத்துல அப்படின்னு சொல்லி நம்ம அந்த விஷயங்களை வந்து சொல்லியிருந்தோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு வந்து முன்னுதாரணமா இன்னைக்கு பஞ்சாப் இருக்கு. அப்ப பஞ்சாப் மக்களிடமிருந்து நாம் பாடம் கற்க வேண்டியது இருக்கு. பாசிஸ்டுகளுக்கு அதுதான் சிம்ம சொப்பனமா இருக்கு. பாசிஸ்டுகள் தெரித்து ஓடுகிறார்கள், பாசிஸ்டுகள் வந்து பயந்து நடுங்குகிறார்கள். அப்ப பாசிஸ்டுகளுக்கு இதுதான் சரியான சவுக்கடி, சரியான வைத்தியம் அப்படிங்கிறதான் நம்ம மக்களுக்கு கண்ணு முன்னாடி தெரியுது. அதை நோக்கி அனைவரும் ஒன்றுபடுவோம். வேண்டாம் பிஜேபி, வேண்டும் ஜனநாயகம் என முழங்குவோம். மக்கள் எழுச்சியை கட்டியமைப்போம். அதுதான் இந்த பாசிஸ்டுகளை வீழ்த்தும்.